வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
பல்லாண்டு காலமாக சுவிஸ் மக்கள் கட்சியான UDC கட்சியின் முக்கிய தலைவர்கள் சுவிட்சர்லாந்திலே குற்றமிழைக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை நாடு கடத்தும் உத்தரவுகள் உண்மையில் எவ்வளவு செயல்படுத்தப்படுகின்றன என்பது பற்றி மத்திய அரசிடம் தெளிவான புள்ளி விவரங்களை கோரி வருகிறார்கள். இந்த கோரிக்கையை முதன் முதலில் முன்வைத்தவர் அந்த கட்சியினுடைய, அதாவது UDC கட்சியினுடைய முன்னாள் தலைவர் டோனி புருனர் ஆவார். இப்போது கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் தோமஸ் ஏசி இதை தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகின்றார். இவ்வாறு சுவிட்சர்லாந்திலே குற்றமிழைத்த அல்லது குற்றமிழைத்துக் கொண்டிருக்கின்ற வெளிநாட்டவர்கள் எந்தெந்த கண்டோன்களில் எத்தனை வீதமானவர்கள் அல்லது எத்தனை பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள், எந்தெந்த கண்டோன்கள் நாடு கடத்துவதை மந்தமாக்கி இருக்கிறது அல்லது நாடு கடத்தும் செயற்பாடுகளை இன்னும் செயல்படுத்தாமல் இருக்கிறது என்கின்ற தகவல்களை இன்றைய சிறப்பு செய்தியின் வழியாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்தியோடு நான் உங்கள் தேவா மதன்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
2016ஆம் ஆண்டு மக்கள் வாக்கெடுப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குற்றவாளி வெளிநாட்டவர்களை தானியங்கியாக நாடு கடத்துதல் அப்படிங்கிற சட்ட திருத்தத்திற்கு பிறகும் பல்வேறு மாகாணங்களில் இந்த உத்தரவுகளை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது தற்போது வெளியாகி இருக்கின்ற புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது. சுவிட்சர்லாந்தின் ஊடகமான பிளிக் நாளிதழ் வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் சில சிறிய மாகாணங்களான கண்டோன் சூக், கண்டோன் கிளாருஸ், கண்டோன் அப்பென்செல் போன்றவற்றில் 100% உத்தரவுகளை நிறைவேற்றியிருக்கின்றமை தரவுகளின் அடிப்படையிலே தெரிய வந்திருக்கிறது. குறிப்பிட்ட கண்டோன்களில் எண்ணிக்கையின் அடிப்படையில் மிக குறைவு என்றாலும் சட்டத்திற்கு அமைய இந்த கண்டோன்கள் அவற்றை நிறைவேற்றியிருக்கிறது என்று சொல்லலாம். பாசல் நகரம் 97% சொலுத்தூன் 96% டெசினோ 85.8% பேர்ன் 77% நாடு கடத்தி இருப்பதாக தெரிகிறது. ஆனால் பிரெஞ்சு பேசும் ரொமாண்டி பகுதியிலே நிலைமை மோசமாக இருக்கிறது. வாட் மாகாணமும் ஜெனீவாவும் வெறும் 45% குற்றவாளிகளை, அதாவது வெளிநாட்டு குற்றவாளிகளையே நாடு கடத்தி இருக்கிறது. நியூ ஷட்டல் மற்றும் ஜூரா மாகாணங்களை பொறுத்தமட்டில் 1/3 பங்கு, அதாவது 33% அளவுக்கு மட்டுமே நாடு கடத்தல் நடவடிக்கைகளை நிறைவேற்றியிருக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் யாவும் 2024ஆம் ஆண்டு இறுதி வரையிலாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. குற்ற வகைகளினுடைய தன்மையை பொறுத்தும் நாடு கடத்தல் செயற்பாடுகள் வித்தியாசப்படுகிறது என்பதும் இங்கு வெளியாகி இருக்கின்ற இன்னும் ஒரு தகவலாக இருக்கிறது. குற்றங்களை பொறுத்த மட்டிலே வீடு புகுந்து திருட்டு செய்தவர்கள் 62% நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் 70% பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் முக்கிய குற்றமாக கருதப்படுகின்ற பாலியல் வன்கொடுமை செய்தவர்களில் அரைவாசியைத்தான் நாடு கடத்தி இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதேபோன்று கொலை செய்தவர்களில் வெறும் 38% பேர் மட்டுமே நாட்டை விட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது இங்கு சர்ச்சைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக கடுமையான தனிப்பட்ட சூழ்நிலை என்ற சட்டப்பிரிவு சொல்லப்படுகிறது. குற்றவாளியினுடைய குடும்ப நிலை சுவிசிலே ஆழமாக பின்னி பிணைந்திருந்தால் அல்லது மற்ற காரணங்களினால் நாடு கடத்தல் மிக கடினமான துன்பத்தை ஏற்படுத்துமானால் நீதிபதிகள் இந்த பிரிவை பயன்படுத்தி நாடு கடத்தலை தவிர்த்து விடலாம் என்று சொல்லப்படுகிறது. UDC கட்சி இந்த பிரிவையே முற்றிலும் நீக்க வேண்டும் என்று முயன்றது. ஆனால் 2016 ஆண்டில் தானியங்கி அமுல் திருத்தத்தை மக்கள் நிராகரித்திருந்தனர் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இப்போது தோமஸ் ஏசி மீண்டும் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மாகாணமும் தனித்தனியே எத்தனை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன, உண்மையில் எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று அவர் இப்பொழுது கோரிக்கை விடுத்திருக்கிறார். சட்டம் ஒரே நாட்டில் ஒரே மாதிரி அமுலாக்க வேண்டும், இந்த பெரிய வித்தியாசங்கள் ஏற்புடையவை அல்ல என்று அவர் வாதம் செய்கிறார். சுவிஸ் நாட்டில் குடியேற்றம், குற்றம், நீதி ஆகிய தலைப்புகள் எப்பொழுதும் ஒரு சூடான விவாதப் பொருளாகவே இருந்து வருவதால் இந்த புதிய புள்ளி விவரங்கள் மீண்டும் அரசியல் பரப்பில் பெரிய விவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பது போல சுவிட்சர்லாந்தில் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் குற்றமிழைத்தால் நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பித்தால் அவர் நாடு கடத்தப்பட வேண்டும் என்பதே அந்த UDC கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவிஸ் தமிழ் டிவியில் மற்றொரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.